Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து மீன மீன் அமிலம் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, முட்டை அமிலமும் ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த லீவு முடிய முன்னாடி முட்டை அமிலமும் ஒரு நாள் ஊற்றியும் விட்டு ஸ்ப்ரேயும் பண்ணிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரி, அது காலி ஆகிடுமே, அடுத்து என்ன பண்ணுறது, அடுத்த ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது முட்டை அமிலம் கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய மைண்ட் வாய்ஸ் கேட்ட மாதிரி என்னுடைய சகோதரி, உடன்பிறவா சகோதரி, நான் சொல்லியிருக்கேன், எங்களோட ஸ்கூலில் பணிபுரியக்கூடிய துப்புரவு பணியாளராக பணிபுரிகிறாங்க. நம்ம மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசம், மரியாதை, நிறைய நிறையா சொல்லலாம். இப்போ இந்த லீவில் தான் நான் இருக்கிறேன். அவங்க நமக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி நான் மார்க்கெட் போனேன், போன இடத்துல வந்து நிறைய வந்து வேஸ்ட்டான லெமன் இருந்ததுமா, நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பெரிய என்ன சொல்கிறது, இந்த டுவெண்ட்டி லிட்டர் பக்கெட் அளவுக்கு கொடுத்தாங்களாமா நூறு ரூபாய்க்கு. சரின்னு சொல்லி அவங்க வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேம்மா, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. பக்கத்தில் ஒரு கடையில் ஒரு அஞ்சோ பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன டப்பா ஒன்று விலைக்கு வாங்கி அதில் பிழிஞ்சிட்டு அப்படியே அதில் ஒரு அஞ்சு முட்டையை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அவங்களுக்கு ஏற்கனவே நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். தண்ணி படக்கூடாது, டப்பாவில் தண்ணி இருக்கக்கூடாது, முட்டையில் தண்ணி இருக்கக்கூடாது, லெமன் கழுவக்கூடாது, கை கழுவி இருக்கக்கூடாது. நீட்டாக தண்ணி இல்லாமல் நீங்கள் இதை பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பத்து நாள் லீவு முடிஞ்சு நான் போனதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்து வெல்லம் வந்து பத்து நாள் கழித்து போட்டாவே ஓகே தான். அதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ பத்து நாள் லெமனில் அந்த இது ஊறியும், அதுக்கப்புறம் நம்ம லெம் பத்து நாள் கழித்து வெல்லம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தாவது நாள். ஸோ டுவெண்ட்டி டேஸில் வந்து மினிமம் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதை அவங்களுக்கு சொல்லிட்டேன் திருப்பி ஒரு தடவை, ஓகேம்மா நான் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ பாவம் அவங்க கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு. அப்படியே கிடையாது. நம்ம வந்து எப்போவுமே அவங்களுக்கு என்ன ஒரு உதவினாலும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ வரும்போது கூட அவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் அவங்களுக்கு அந்த மாதிரி செய்வோம். இங்கே இருக்கக்கூடிய காய்கறிகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற உதவிகளாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணுறோம். ஸோ அதனால் அவங்கள கஷ்டப்படுத்துகிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த அன்பை வெளிப்படுத்துகிற விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ எனக்கு அடுத்து ஒரு அது ஒரு ரெண்டு பாட்டில் வரும் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ இன்னும் ரெண்டு மாதத்துக்கு நமக்கு மீ முட்டை அமிலத்துக்கு கவலை இல்லை. ஸோ அப்பப்போ அப்பப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோன்னா பன்னெண்டு பாட்டில் ரெடி பண்ணால் பன்னெண்டு மாதத்துக்கு. நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ ஆகுதானா, இது வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி போக மிச்சம் இருக்கிறத ஃபுல்லாக நான் வந்து மண்ணுக்கு ஊற்றி விட்டுருவேன். ஸோ அதுதான் நம்மளுடைய தோட்டம் வந்து பூச்சியெல்லாம் அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பாய்.